ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு காஞ்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, பூ, கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை, பட்டை, பூ எல்லாமே சேர்த்தாதான் தக்காளி சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் டேஸ்ட்டு பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். 5 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயத்துக்கு 5 தக்காளி கரெக்டாக இருக்கும். தக்காளியை நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. சீக்கிரமாக தக்காளி வதங்கிரும். தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சோண்டு புதினா இலை சேர்த்துக்கோங்க. தக்காளி சாதம் சூப்பராக இருக்கும் புதினா சேர்க்கும் போது. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா போட்டிருக்கனால தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா காரமாயிரும். பட்டை கிராம்பு எல்லாம் தாளிக்கும் போதே போட்டனால பட்டை கிராம்பு எல்லாம் தாளிக்கும் போதே போட்டிருக்கோம். அதனால் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கறி மசால் பொடி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்காதீங்க. சாதம் வடிக்கிறதுக்கு உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதம் எப்போயுமே குக்கரில் வைக்க மாட்டேன், வடிக்க தான் செய்வேன். வடித்து தான் வச்சுருக்கேன். வடித்த சாதத்தை ஒரு பவுலில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். லைட்டாக எண்ணெயும் பிரிஞ்சு வரணும். வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் ஆற வச்சது ஆறிடுச்சு, சேர்த்துக்கலாம் சாதத்தில். சாதம் ஆற வச்சது ஆறிடுச்சு. இப்போ அந்த தக்காளி தொக்குல சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வந்து வடிக்கும் போது உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.